எந்த விழாவுக்கு வந்தாலுங்க எல்லாருடைய பார்வையும், ஏன்னா அந்த அளவுக்கு உடலின் பாகங்கள் தெரிகிற அளவுக்கு டிரான்ஸ்பரண்டா குறைச்சி போடுறது. நாங்கள் ஆடுறதும் பாடுறதும் காசுக்கு காசுக்கு காசுக்கு. ஆனால் போன படத்துக்கு மூணு கோடி ரூபா கொடுத்தாங்க, இந்த படத்துக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தா கண்டிப்பாக ரெடி. போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும். கப்பலில் பயணம் போய் டூ பீஸ் உடைகளோட அந்த இடங்கள்ல நான் பச்சை குத்திக்கிட்டேன்னு சொல்லி அவரே சொல்லி சில படங்களை வெளியிட்டிருக்காரு. கன்னத்தோட கண்ணை உச உரசி உதட்டோட ஒரு கொடுத்து ரெண்டு பேரும் சல்லாப காட்சியெல்லாம் வீடியோ எடுத்து போட்டாங்க, போட்டோக்களை வெளியிட்டாங்க. இப்போ shruti hassan I am single, ஆனால் மிங்கிள் பண்ண ரெடியாக இருக்கேன். எல்லாருக்கும் ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா இப்போ நகைச்சுவை பேரரசர் என்று சொல்லிக் கொள்கிற வடிவேலு சண்டு மாஸ்டர் காலில் போய் விழுகிறார் ஐயா. அதாவது ஜனங்களை எப்படி போய் நாம் சீக்கிரமாக சென்றடைகிறது, எப்படி வாக்குகளை பெறுவதுங்கிற புத்திசாலித்தனம், அரசியல் சாணக்கியத்தனம் விஜய்கிட்ட இருக்கு. கேமராக்காரன் எல்லாம் போயிட்டான். போய் அடிதடி இருக்கிறது தானேயா காட்டுறேன், சந்தோஷமா எடுத்துங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமா டாட்டா காமிச்சிட்டு போய்
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். மீண்டும் கவர்ச்சி நடனத்தில் சமந்தா. புஷ்பா என்ற தெலுங்கு படத்தில் ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா என்ற பாடலுக்கு மூன்று கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினார் சமந்தா. ரெண்டே நாள் கால் ஷீட்டு, மூணு கோடி ரூபாய் சம்பளம். ஆனால் அந்த படம் ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா என்ற சமந்தா நடன காட்சிக்காகவே நூறு கோடி வசூல் செய்தது. இப்போ புஷ்பா படத்தினுடைய இரண்டாம் பாகம் தயாராகி கொண்டிருக்கிறது தெலுங்குல. எப்படியாவது சமந்தாவை மீண்டும் கவர்ச்சி நடனத்தில் ஆட வைக்க வேண்டும் என்று இயக்குநரும் தயாரிப்பாளரும் ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஆனால் இதுவரை சமந்தா ஓகே சொல்லவில்லை. ஆனால் போன படத்துக்கு மூணு கோடி ரூபா கொடுத்தாங்க, இந்த படத்துக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தா கண்டிப்பாக ரெடி. நாங்கள் ஆடுறதும் பாடுறதும் காசுக்கு காசுக்கு காசுக்கு. நடிகர் கமலஹாசன் நிறைய விவாகரத்துகள் செய்தார். நிறைய பெண்களோட நடிகைகளோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். அது உங்களுக்கு தெரியும். கமலஹாசன் எட்டு அடி பாஞ்சா, shruti hassan பதினாறு அடி பாய்கிறார். அதாவது அப்பனுக்கு மகா தப்பாமல் பிறந்திருக்கு. shruti hassan ஆரம்பத்தில் நடிகர் சித்தார்த்துடன் ஹைதராபாத்தில் தனி அடுக்குமாடி குடியிருப்பில் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார். அப்புறம் ஒன்றரை வருஷத்தில் அவரை விட்டு பிரிஞ்சார். அப்புறம் தமிழுக்கு வந்தார். ஏன்னா ஆரம்பத்தில் கமலஹாசன் மகள்னு சொல்லிவிட்டு தமிழில் எவனும் ஒப்பந்தம் பண்ணலை, கொஞ்சம் மரியாதை பயம், அவ்வளோதான். அப்புறம் பார்த்தா தனுஷ் அவருடைய மனைவி இயக்கத்தில் மூன்று படத்தில் ஸ்ருதிஹாசனோட நடித்தார். ஆனால் மனைவியே தன்னுடைய கணவனை ஸ்ருதிஹாசனோட லிப்லாக் செய்ய வச்சு நடிக்க வச்சார். பூந்து விளையாடிட்டாரு தனுஷ். இதுக்கு கோஆப்ரேட் பண்ணாரு ஸ்ருதிஹாசன். படம் பீச்சுக்கிட்டு போச்சு. சமீபத்தில் கூட ரீ ரிலீஸ் ஆச்சு மூணு, சூப்பர் வசூலுங்க. சரி, தனுஷோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது ரஜினிகாந்த் மருமகன்ல தனுஷ், ரஜினிகாந்த் நைஸாக கமலஹாசன் காதில் போட்டார். கமலஹாசன் என்ன சொன்னார்? நீ தமிழ் படம் நடிக்க வேண்டாம், நீ வந்து ஹிந்தியும் தெலுங்குலையும் கான்சென்ட்ரேட் பண்ணுன்ட்டார். மறுபடியும் அங்கே போச்சு. அங்கே போனால் tattoo கலைஞர் சாந்தனு அவரோட ரிலேஷன்ஷிப். இடையில ஒன்று நான் மறந்துட்டேன், ஞாபகப்படுத்துகிறேன். இடையில ஒரு வெளிநாட்டுக்காரனை பிடிச்சிட்டு வந்து பட்டு சட்டை பட்டு வெட்டி போட்டு கமலஹாசனோட படம் எடுத்தது. நிச்சயார்த்தம்னு வேற சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா நிச்சயார்த்தத்தோடு நான் நின்று போச்சு. ஏன்னா திருமணத்துலலாம் எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லுது ஸ்ருதிஹாசன். ஸ்ருதிஹாசன் என்ன சொல்லுது தெரியுமா? எனக்கு திருமணத்தில் நம்பிக்கை கிடையாதுங்க. காதலிச்சு திருமணம் செய்து கொண்ட நடிகர் நடிகைகள் எத்தனை பேர் சந்தோஷம் வாழ்கிறாங்க. பாதியிலே போட்டுக்கிட்டு ஓடலையா? ஆ, ஆரம்பத்தில் இனிக்குது, அப்புறம் கசகுது இல்லை. பிடிக்கும் போது சேர்ந்து வாழ்வோம், பிடிக்கலாம் போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்போம். சொல்கிறது யாரு? ஸ்ருதிஹாசன். அதனால் நினைத்த போது சேர்ந்து வாழ்வோம், பிடிக்கலையா நைஸாக பிரிஞ்சு அவங்கவுங்க வேலையை பார்த்து போவோம் என்று சொல்கிறார் ஸ்ருதிஹாசன். அந்த அடிப்படையில் அந்த வெளிநாட்டுக்காரன் என்னன்னான்னு தெரியல, எல்லாரும் மறந்துட்டாங்க. ஆனால் என்ன போல சில பைத்தியம்தான் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்குது. இதனால தான் பல நடிகைகளுக்கு என் மேலே கோபம், இந்த பழைய செய்திகளெல்லாம் போட்டு கலர்றான் ஐயான்ட்டு. ஸ்ருதிஹாசன் சமீபத்தில் tattoo கலைஞர் சாந்தனுவை லிவிங் டுகெதர் பண்ணார். கன்னத்தோட கண்ணை உச உரசி உதட்டோட உதடு கொடுத்து ரெண்டு பேரும் சல்லாப காட்சியெல்லாம் வீடியோ எடுத்து போட்டாங்க, ஃபோட்டோக்களை வெளியிட்டாங்க. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னால் திடீர்னு சாந்தனுவோட பிரேக்கப். தன்னுடைய வலைதளங்கள்லேருந்து சா சாந்தனுவோட இருந்த எல்லா படத்தையும் நீக்கிட்டுச்சு ஸ்ருதிஹாசன். சிலரை பற்றி நாம் முழுமையாக தெரிவதில்லை, தெரிந்த போது வருந்துவதற்கு நேரமில்லை சொல்லியிருக்கார் ஸ்ருதிஹாசன். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சாந்தனு, ஏங்க எவ்வளோ நாளுக்குங்க லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்துறது? எங்கள் வீட்டில் என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கலையா கல்யாணம் பண்ணிக்கலையான்னு கேட்குறாங்க. ஸ்ருதிஹாசன் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவோம், போடா அப்படின்னு சொல்லி திட்டி விட்டாங்க, பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு சாந்தனு. இது உண்மைதான். ஆனால் இப்போ shruti hassan I am single, ஆனால் மிங்கிள் பண்ண ரெடியாக இருக்கேன். அதாவது இன்னொரு காதலுக்கு ரெடி ஆகிட்டாரு, இன்னொரு காதலனுக்கு வலை விரிச்சிட்டாரு ஸ்ருதிஹாசன். எவன் வலையில மாட்டுறாங்கிறது அடுத்த தொகுப்பில் பார்ப்போம். அதையும் சொல்லிடுவார் ஸ்ருதிஹாசன். வெள்ளந்தியான மனசுங்க, செய்தியை அள்ளி அள்ளி கொடுக்கறதுல ஸ்ருதிஹாசன் மாதிரி யாரும் கிடையாது. ஜான்வி கபூர் எந்த விழாவுக்கு வந்தாலுங்க எல்லாருடைய பார்வையும் அப்படின்னு இமைக்காமல் பார்க்க வைத்து விடுகிறார். ஏன்னா அந்த அளவுக்கு உடலின் பாகங்கள் தெரிகிற அளவுக்கு டிரான்ஸ்பரண்டாக குறைச்சி போடுறவர் ஜான்வி கபூர். சமீபத்திலே மும்பையில் நடந்த விழாவில் கலந்துக்கிட்டார். பிரபல நடிகைகளெல்லாம் விட்டு விட்டு கேமராக்காரன் எல்லாம் போயிட்டான். போய் அடிதடி அவ்வளவு சண்டை போட்டு ஜான்வி கபூருடைய அங்கங்களை தெரிகிற அளவுக்கு படங்களை எடுத்து குவித்தார்கள். ஆனால் ஜான்வி கபூர் ரொம்ப நல்ல பிள்ளை, இருக்கிறது தானேயா காட்டுறேன், சந்தோஷமாக எடுத்துங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக டாட்டா காமிச்சிட்டு போச்சு. இது ஜான்வி கபூர் காட்டுறதை காட்டலாமா? ஆனால் நாம் சொன்ன தப்பா? நான் காட்டுறது தப்புன்னு சொல்லவே இல்லை, செய்தியை தான் சொல்கிறேன். நடிகை பிரியங்கா மோகன் சிவகார்த்திகேயனுடன் டாக்டர் என்ற படத்தில் ஜோடியாக நடித்தவர் பிரியங்கா மோகன். அதுக்கப்புறம் பல படங்கள் நடித்தார். என்னவோ மார்க்கெட் கொஞ்சம் நல்லா இருக்குது. பார்த்தாரு, கப்பலில் பயணம் போயிட்டார். கப்பலில் பயணம் போய் டூ பீஸ் உடைகளோட வலைதளங்களில் படங்களை வெளியிட்டிருக்கார். அது மட்டும் இல்லை, அந்த இடங்களில் நான் பச்சை குத்திக்கிட்டேன்னு சொல்லி அவரே சொல்லி சில படங்களை வெளியிட்டிருக்கார் பிரியங்கா மோகன். இந்த செய்தி சொன்னதே பிரியங்கா மோகன் தான். விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக்கு வித் கோமாளி போல சன் டிவியில் இப்போது டாப் குக்கு டூப் குக்கு என்ற பெயரில் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து வடிவேலு போன வாரம் கலந்து கொண்டார். அதில் சிறப்பு விருந்தினராக இயக்குனரும் வில்லன் நடிகரும் ஸ்டண்ட் மாஸ்டருமான பெப்சி விஜயன் கலந்து கொண்டார். திடீர்னு எதிர்பாராம பெப்சி விஜயன் காலில் தொப்புக்கடீர் என்று விழுந்தார் வடிவேலு. எல்லாருக்கும் ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா இப்போ நகைச்சுவை பேரரசர் என்று சொல்லிக் கொள்கிற வடிவேலு ஸ்டண்ட் மாஸ்டர் காலில் போய் விழுகிறார் ஐயா ஏன்னு எல்லாம் கேட்டாங்க. இதற்கு பதிலளித்து நகைச்சுவை புயல் வடிவேலு என்ன சொன்னார்னா, ஏங்க பெப்சி விஜயன் ஸ்டண்ட் மாஸ்டர் மட்டும் இல்லை, பெரிய டைரக்டர், பெரிய வில்லன் நடிகர், எல்லா மொழிகளும் பேசுவாருங்க. தமிழ் பேசுவார், தெலுங்கு பேசுவார், மலையாளம் பேசுவார், கன்னடம் பேசுவார், ஹிந்தி பேசுவார். எனக்கு அப்படியே தலை சுத்திருச்சு. எல்லா மொழிகளும் பிரமாதமாக பேசுகிறாரு பெப்சி விஜயன். எந்நேரம் பார்த்தாலும் ஏதாவது புத்தகம் படிச்சுக்கிட்டே இருப்பார். மிகப்பெரிய அறிவாளி. அவரோட பேசிக்கிட்டு இருந்தால் நிறைய தகவல் நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு பெரிய மனுஷன் காலில் தான் நான் விழுந்தேன். காரணம் இதுதான் என்று சொன்னார் வடிவேல். தமிழக வெற்றி கழகம் விஜயின் புதிய திட்டம். நாம் வந்து விஜய தமிழக வெற்றி கழகம் தொடங்கின போது சினிமா கிரேஸில் தான் விஜய் கட்சி தொடங்குறாருன்னு நினச்சோம். ஆனால் கொஞ்சம் மூளை அவருக்கு அதிகமாகவே இருக்குங்க. அதாவது ஜனங்களை எப்படி போய் நாம் சீக்கிரமாக சென்றடைகிறது, எப்படி வாக்குகளை பெறுவதுங்கிற புத்திசாலித்தனம், அரசியல் சாணக்கியத்தனம் விஜய்கிட்ட இருக்கு. ஆரம்பத்தில் பட்டினி தினத்தன்னைக்கு எல்லா விஜய் மன்றங்களும் இலவசமாக சாப்பாடு பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த வேனல் காலத்தில், வெயில் காலத்தில் எல்லா அரசியல் கட்சிகளும் தண்ணீர் பந்தல் வைக்குது.
ஆனால் பேனர் மட்டும் இருக்கும், சில நேரங்களில் பானை இருக்கும். இப்போ அது கூட கிடையாது. கிழக்கு கடற்கரை சாலை திருவான்மியூரில் மாநகராட்சி இலவச தண்ணீர் பந்தல்னு பேனர் மட்டும் இருக்குது, பானையும் கிடையாது, தண்ணியும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் தன்னுடைய ரசிகர்களுக்கு கண்டிப்பான கட்டளையை வைத்திருக்கிறார். எந்த இடத்துலையும் தண்ணி பந்தல்ல தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது, முடிஞ்சால் மோர் ஊற்றுங்க, இல்லைன்னா ரெகுலராக தண்ணி வைங்கன்னு சொல்லியிருக்காரு. எல்லா மாவட்டத்திலையும் அரசியல் கட்சிகளை விட தமிழக வெற்றி கழக இலவச தண்ணீர் பந்தல்கள் தான் நிறைய இருக்கு. ஏன்னா அவன் எதிர்பார்க்கறான், சட்டசபை தேர்தல் வருது, எம்எல்ஏ ஆயிடலாம், மந்திரி ஆயிடலாம், கனவு காண்றான். அதுக்காக இப்பவே இன்வெஸ்ட் பண்றான். அடுத்த திட்டம் என்ன வச்சிருக்காரு தெரியுமா? தமிழகத்தில் உள்ள எல்லா காவல் நிலையங்களுக்கும் போலீஸ் நிலையத்திலையும் ரெண்டு அட்வொகேட், ரெண்டு வக்கீல்களை நியமனம் பண்ண போறாரு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கே பயப்படுவாங்க. ரெகுலராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறவங்க யாருன்னா ஆளுங்கட்சி பிரமுகர்கள் தான். மற்றபடி சாதாரண பாமரெல்லாம் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கே நடுங்குவாங்க. அதுக்கு ஒரு கட்சிக்காரனை பிடிச்சிக்கிட்டு போவாங்க. அதுக்கு பதிலாக இப்போது அந்த பாமரர்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனுடைய பயத்தை போக்கி புகார்களை கௌரவமாக மனிதாபிமானத்தோடு தைரியமாக சென்று கொடுப்பதற்கு ரெண்டு ரெண்டு வக்கீல்களை நியமனம் பண்ணுறாரு. அந்த வக்கீல்கள் தமிழக மக்களுக்கு அங்கே போலீஸ் ஸ்டேஷன் போகிறவங்களுக்கு இலவசமாக ஆலோசனை வழங்குவாங்க. இந்த மாதிரி இந்த கம்ப்ளைண்ட் இப்படி தான் எழுதி கொடுக்கணும், இது ஏசி கிட்ட போகணும், இது சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட போகணும், இது ரைட் கிட்ட போகணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இப்போ வக்கீலுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் போகும்போதே வக்கீலோட போனால் கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த காவலர்கள் காவல் அதிகாரிகள் மரியாதை கொடுப்பாங்க. இது மிகப்பெரிய திட்டம். இந்த திட்டம் யாருக்குமே மனசுக்கு வரலையே, விஜய்க்கு வந்திருக்குல்ல, அப்போ பாராட்டணும்ல. இந்த மாதிரி அடுக்கடுக்கான திட்டங்களை வைத்திருக்கிறார். இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள இந்த மாதிரி திட்டங்கள் மூலம் மக்களுடைய செல்வாக்கை பெற்று ஆட்சியை பிடிக்கலாம் என்று நினைத்திருக்கிறார் விஜய். போக போக தெரியும், இந்த பூவின் வாசம் புரியும். நேரில் இது போன்ற புதுமையான வித்தியாசமான சினிமா செய்திகளை கிங் டுவெண்ட்டி செவன் சேனலில் பார்த்து மகிழுங்க. உற்றார் உறவினர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.